வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மார்கழி மாதத்துடைய இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் 9ஆம் பாடல் நம்ம பார்க்க இருக்கிறோம். திருப்பாவை பாசுரம் 9. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
இந்த அழகான
பாடலுடைய பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மனம் வீச அழகிய பஞ்சமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையோ செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடல் எழுதப்பட்டிருக்குது.
இந்த பாடல்
நமக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறது. அதாவது உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சமெத்தை என சொகுசான வாழ்க்கையில சிக்கி சோம்பல்ல கட்டுண்டு இருக்கிறாங்க. இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நமக்கு நிலையானது அப்படிங்கிறத அறிவுறுத்தணும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய அழகான விளக்கம்.
அடுத்தது
திருவெம்பாவை 9வது பாடல். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் அங்கு அவர்க்கே பாங்காவோம் அன்னவரேயும் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோ ஏலேரெம்பாவாய். இந்த அழகான பாடல் ரொம்ப அற்புதமான விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்குது. கோடி வருடங்களுக்கு முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம்.
இந்த அழகான பாடல்
நமக்கெல்லாம் ஒரு அழகான உட்கருத்தையும் சொல்லியிருக்கு. அதாவது இன்னைக்கு காலகட்டத்துக்கு வாழ்க்கை துணையாகப்பட்டவர் வசதிகளோடு இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறவங்க காலம் வந்து பெருகிடுச்சு. அதாவது செல்வ செழிப்பு இருக்கணும், எல்லா வசதியும் இருக்கணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் வந்து வேண்டுறாங்க.
இந்த செல்வம் நிலைத்திருக்குமா அப்படின்னா அது கிடையாது இல்லையா? இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஒழுக்கமாக இருப்பார்களா அப்படின்னா அது வந்து ஒரு பக்திமானால மட்டும்தான் முடியும். யாருடைய மனதில் இறை பக்தி, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறைவனை சரணாகதி அடைந்து இறைவன் மீது பக்தியோடு வாழ்கிறானோ அவன் நிச்சயமாக ஒழுக்கமாகத்தான் இருக்க முடியும். அப்போ பெண்கள் எப்படி தன்னுடைய வரனை அந்த காலத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா, இறைவன் மீது பக்தி கொண்ட ஒருவனை எனக்கு கணவனாக அடைய பெரும் பாக்கியம் செய்த மாதிரி அவங்க வந்து அந்த பாடலை வர்ணிச்சிருக்காங்க. பக்தி கொண்ட ஒருவரை கணவனாக அடைவதை தவிர வேற என்ன பாக்கியம் இருக்கு அப்படின்னா, இறைவன் மீது பக்தியா இருக்கிற எல்லாருமே அதாவது ஒழுக்கமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இறைவனிடம் கேட்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. செல்வ சீமான்களால் நிம்மதியை தர முடியாது. பக்திமான்களை மணந்தா எளிய வாழ்க்கை அமையலாம். ஆனா அதுல இருக்கிற மன நிம்மதி யாருக்கு கிடைக்கும்? அந்த பாடலுடைய கருத்தும் இதுதான். ரொம்ப அழகான கருத்து. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வேன் வீட்டிலேயே. அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு அவருக்கு 7 to 8 அந்த டைமில் தான் நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். ஸோ அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிப்பேன். தைப்பூசம் பற்றின வீடியோ வந்து கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கே நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் நீங்கள் கேட்குற நிறைய கேள்வினா நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் அடிக்கடி வீடியோ கொடுக்குறேன். இன்னும் 2 நாள் தான் இருக்குது விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. 48 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. ஸோ 21 நாள் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நாட்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க திருப்பாவையும் திருவெம்பாவையும் என்னுடைய குரலில் போடுவேன் கோலத்தோட. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.